அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிஒன். நான் இன்றைக்கி மதிய உணவுக்கு வெஜ் ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி சமையலில் பருப்பு உருண்டை ஆனம், முட்டைக்கோஸ் பொரியலும் வெந்தயக்கீரை எப்படி செய்கிறதுங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, சமையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் இப்போ ஊற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ கடலைப்பருப்பு இரநூத்தம்பது கிராம் இருக்கும், ஒரு சுண்டு. அதை நான் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது அரிசி களைஞ்சி வச்சுட்டேன். சோறு ஆக்க போகிறோம். அதுக்கு நான் உப்பு போட்டுடுறேன். இப்போது பாதி மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் நம்ம திருவுன மாதிரி அரைச்சிக்க போகிறோம். பாதி முட்டைக்கோஸ் பொரியலுக்கு பாதி பருப்பு உருண்டையில் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி திருவியாச்சு. இப்போது இப்போ பாதி மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை ந நைஸாக அரைச்சிட்டு ஆணத்தில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. கடலைப்பருப்பை நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போது இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதில் சேர்க்கறதுக்கு பாதி வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி. இப்போ அரைச்ச கடலைப்பருப்பில் நம்ம இந்த மாதிரி அரைச்ச வெங்காய விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ திருவி வச்ச தேங்காயில் பாதி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போது சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சோறு இறக்கிட்டு இதில் வெந்தயக்கீரை நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் கழனி தண்ணி வச்சுருக்கேன், ரெண்டாவது கழனி தண்ணி. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இப்போது வெந்தயக்கீரை கழுவி எடுத்தாச்சு. இதை வந்து இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். வெந்தயக்கீரை உடம்புக்கு நல்லது. இப்போ உருண்டையும் நம்ம பிடிச்சி எடுத்தாச்சு.
இப்போது கீரை நல்லா வெந்து வந்துருச்சு சாஃப்டாக. இப்போ நான் தேங்காய் பால் கொஞ்சம் புழிஞ்சு வச்சுருக்கேன் திக்காக. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஊற்றி இறக்கிடலாம். கீரை ரெடி. இப்போது ஆனம் காய்ச்சறதுக்கு மொதல் மசாலா பொருட்களை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச புளியை இதில் கரைச்சி சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச தேங்காவை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கங்க. இந்த ஆணத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். இந்த ஆணத்துக்கு வந்து தண்ணியாக தான் வைக்கணும். அப்போ தான் உருண்டை வெந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி இழுத்துக்கும். ஆனம் இல்லாட்டி ரொம்ப திக்காயிடும். அதனால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி கலந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். இப்போ தாளிச்சிடலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு பேன் வச்சுட்டு கருவிடம் போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுடலாம். ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவிடம் பொரிஞ்சதுக்கப்புறம் அதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள் நான் இதில் சேர்த்துக்கிறேன், ஒன்றரை டீஸ்பூனு. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாவும் இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தக்காளி மசிகிற வரையும் வச்சுருக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இதுலேயே நம்ம எல்லாம் உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஆனம் நல்லா கொதித்து மசாலா வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம உருண்டை இதில் சேர்த்துக்க வேண்டியதான். குறைச்சலான தீயில வச்சுட்டு உருண்டை போடுங்க. அப்போ தான் கொஞ்சமாக வெந்து வரத்துக்கு சரியாக இருக்கும். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம் நம்ம. இப்போ நல்லா உருண்டெல்லாம் வெந்து மேலே ஃப்ளோட் ஆகிட்டு வருது. நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச மல்லித்தழையை இதில் சேர்த்துடலாம். ஆனம் ரெடி. இப்போ முட்டைக்கோஸ் செஞ்சிடலாம். அதுக்கு நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு செவக்க விட்டுக்கலாம் நம்ம.
கடலைப்பருப்பு செவந்ததுக்கப்புறம் கடுகும் உளுந்தும் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு கடுகு வெடிக்க விடலாம். நல்லா கடுகு வெடித்ததுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் முட்டைக்கோசு ஒரு கேரட்டு ரெண்டையும் நான் திருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு சீரகம் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வச்சுருக்க தேங்காய் திருவலை இது மேலே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவ்வளோதான், லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு.
கீரை சாறு, முட்டைக்கோஸு, பருப்பு உருண்டை ஆனம்,
வெந்தயக்கீரை சாறு, முட்டைக்கோஸ் பொரியல், பருப்பு உருண்டை ஆனம், சோறு, அப்பளம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் பண்ணுங்கள்.
சோறு, அப்பளம்.
Thanks for வாட்சிங்.